ரோட்ல ஒரு வயசான பாட்டி நடந்து போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல. அங்க செவுத்துல ஒட்டப்பட்டிருந்த முதலமைச்சர் ஸ்டாலினுடைய போஸ்டருக்கு மண்ணை தூக்கி போடுறாங்க. அவங்க போட்டிருந்த செருப்பை கழட்டி அந்த செருப்பை தூக்கி அந்த போஸ்டர் மேல அடிக்கிறாங்க. இந்த வீடியோ இந்திய அளவுல செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. இது பற்றி பார்க்கலாம். அடுத்ததாக அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அவருடைய உச்சக்கட்ட கோவத்தை காட்டியிருக்காரு. நடுவுல நாலஞ்சு கெட்ட வார்த்தையும் சொல்லி திமுகவினரையும் திமுக அரசையும் கிழிச்சு தொங்க விட்டுருக்காரு. நார் நாரா கிழிச்சு தொங்க விட்டுருக்காருன்னே நம்ம சொல்லலாம். அது பற்றி பார்க்கலாம். நெக்ஸ்ட், இந்த விவகாரம் எவ்வளவு பெரிய விஷயம், எவ்வளவு பெரிய விஷயம், இது குறித்தெல்லாம் வாயை திறக்காத திமுக கூட்டணி கட்சிகள் அண்ணாமலை அவர்கள் பேசின கருத்துக்கு எதிராக அண்ணாமலைக்கு எதிராக கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க. அண்ணாமலைக்கு எதிராக பேசிட்டு வராங்க. இவங்களாம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி வரைக்கும் தமிழகத்துல நடக்கிற சின்ன சின்ன அசம்பாவிதங்களுக்கும் அதிமுக தான் காரணம்னு இங்க ஏகப்பட்ட ஆர்ப்பாட்டங்கள், ஏகப்பட்ட போராட்டங்கள் சொல்லி என்னென்னத்தையோ பண்ணிட்டு இருந்தாங்க. அதையும் சேர்த்து பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நான் முடிச்சலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்திய அளவுல செம்ம வைரலா போயிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு வீடியோவை ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் பாருங்க. அந்த பாட்டி மண்ணு தூக்கி அடிக்கிறாங்க, செருப்பு தூக்கி அடிக்கிறாங்க, காரி துப்புறாங்க, அசிங்க அசிங்கமா வேற பேசுறாங்க. நான் ஃபர்ஸ்ட் இந்த வீடியோவை பாக்குறச்ச சம்திங் ஏதோ எடிட்டிங் போல, அந்த இடத்துல வேற ஏதாச்சும் போஸ்டர் இருந்திருக்கும், இவங்க இந்த ஒரு போஸ்டர் வச்சிருக்காங்க அப்படின்னு மாதிரி தான் நான் நினைச்சேன். ஆனா நல்லா பார்க்கும்போது தான் தெரியுது அது எடிட்டிங்லாம் கிடையாது, ஒரிஜினல் தான். இது தமிழகத்துல ஏதோ ஒரு இடத்துல தான் நடந்திருக்கு. இந்த வீடியோ வைரல் ஆகுற நேரத்தை பாருங்களேன், இந்த சூழ்நிலையை பாருங்களேன். திமுகக்கு எதிராக தமிழக மக்கள் கொதித்தெழுந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்துல தான் இந்த வீடியோ செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. இத்தனைக்கும் இந்த வீடியோவை எப்ப எடுத்தாங்க அப்படிங்கிறது கூட யாருக்கும் தெரியாது. இந்த வீடியோ தமிழகத்துல மட்டும் ஸ்ப்ரெட் ஆகலைங்க, இந்தியா முழுவதும் பயங்கரமா ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. முக்கியமா நார்த் சைட்ல இருக்கக்கூடிய தேசியவாதிகள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி திராவிட மாடல் அரசை கழுவி கழுவி ஊத்திட்டு வராங்க. இவங்க எந்த அளவு ஆட்சி பண்ணியிருந்தாங்கன்னா இந்த பாட்டி இப்படி எல்லாம் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற கேள்வியும் அவங்க கேக்குறாங்க. இதை மாதிரிலாம் இந்த பாட்டி ஏன் பண்றாங்க அப்படிங்கிறது யாருக்கும் தெரியல. ஒருவேளை இவங்க திமுகவால பாதிக்கப்பட்டிருப்பாங்களோ அப்படிங்கிறதும் தெரியல. பட் ஒரு சில பேர் ஒரு சில காரணங்களை சொல்றாங்க, அதை மட்டும் நாம பார்க்கலாம். இந்த மகளிர் உரிமை தொகைன்னு ஒரு ஆயிரம் ரூபாய் தராங்க இல்லையா, அந்த ஆயிரம் ரூபாய் இந்த பாட்டிக்கு வராம இருந்திருக்கலாம். அதனால இந்த பாட்டி இத மாதிரி அவங்களுடைய கோவத்தை காட்டுறாங்க. அப்படி இல்லைன்னா வேற ஏதாச்சும் ஸ்கீம்ஸ் அவங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கலாம், அதனாலயே அவங்க இது மாதிரிலாம் பண்ணிருக்கலாம். இல்லைன்னா இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் இருக்கு இல்லையா, அது தெரிஞ்சு இந்த பாட்டி இது மாதிரிலாம் நடந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்றாங்க. ஆனா உண்மையான ரீசன் என்ன அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது, அந்த பாட்டிக்கு மட்டும்தான் தெரியும். அடுத்ததாக பிரஸ் மீட்ல அண்ணாமலை அவர்கள் ரொம்ப கோபத்தோட பேசியிருந்தாரு. திமுகவிற்கு எதிராக அவர் ருத்ர தாண்டவமே ஆடி இருந்தாரு. அந்த பிரஸ் மீட் முடியறச்ச அண்ணாமலை அவர்கள் ஒரு ரெண்டு சபதத்தை எடுத்தாரு. திமுகவை ஆட்சியை விட்டு கீழே இறக்குற வரைக்கும் நான் செருப்பு போட மாட்டேன் அப்படின்னு ஒண்ணு, இன்னொன்னு சாட்டையால என்ன நானே ஆறு சவுக்கடி கொடுத்துக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு. இதை பத்தி எல்லாம் தனியாவே நான் ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருக்கேன், இந்த விஷயத்தை அதை பாத்துருங்க. இதை மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் அண்ணாமலை அவர்கள் சொன்னதுக்கு அப்புறமா திமுகவுடைய கூட்டணி கட்சிகள், கூட்டணி கட்சி தலைவர்கள் என்னென்னலாம் பேசியிருக்காங்க தெரியுங்களா? அந்த கொடூரத்திற்கு எதிராக எதுவுமே பேசாம, திமுக குறித்து எந்த விதமான ஒரு விமர்சனத்தையும் முன்னெடுத்து வைக்காம அண்ணாமலை அவர்கள் இது மாதிரியான ஒரு கருத்து சொன்னார் பாருங்க, அதுக்கு எதிராக பொங்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக அவங்களுடைய கண்டனத்தை பதிவு செஞ்சுட்டு வராங்க. எப்படி இருக்காங்க பாருங்க, எதை பத்தி பேசணுமோ அதை பத்தி பேசாம அண்ணாமலையை பத்தி பேசிட்டு இருக்காங்க, அதுவும் அவருக்கு எதிராக பேசிட்டு இருக்காங்க. இந்த நியூஸ் கார்ட்ஸை பாருங்களேன். அண்ணாமலை ஏன் இப்படி ஆனார்? அண்ணாமலை பரபரப்பு அரசியல் செய்ய விரும்புகிறார். அதிமுக எதிர்கட்சி இல்லை, பாஜக தான் எதிர்கட்சி என காட்ட நினைக்கிறார். லண்டன் போயிட்டு வந்த பிறகு அண்ணாமலை ஏன் இப்படி ஆனார் என தெரியவில்லை. திருமாவளவன் அவர்கள் இப்பேற்பட்ட ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. அடுத்ததாக கம்யூனிஸ்ட் கட்சி, இது முரட்டுத்தனம், அண்ணாமலையின் அணுகுமுறை முரட்டுத்தனமாக உள்ளது. எதிர்ப்பை காட்ட உண்ணாவிரதம் உள்ளிட்ட போராட்டங்களில் ஈடுபடுவார்கள். ஆனால் சாட்டையால் அடித்துக் கொள்வேன், செருப்பு போட மாட்டேன், விரதம் இருக்கிறேன் என்பதெல்லாம் ஒரு கட்சி தலைமைக்கு அழகல்ல அப்படிங்கிற மாதிரி முத்தரசன் இருக்கார் இல்லையா, அவரு சொல்லியிருக்காரு. இப்ப காங்கிரஸ் கட்சி, காலுக்கு நல்லது என யாரும் சொல்லி இருக்கலாம், அண்ணாமலைக்கு என்ன பிரச்சனை என்று தெரியவில்லை, காலணி அணியாமல் நடந்தால் காலுக்கு நல்லது என்று யாரேனும் சொல்லி இருக்கலாம். காங்கிரஸ் மூத்த தலைவர் திருநாவுக்கரசர் பேட்டி. நியாயமா பார்த்தா இவங்க எல்லாருமே எதுக்கு குரல் கொடுத்திருக்கணும், அது பத்தியெல்லாம் எதுவுமே பேசாம அது குறித்தெல்லாம் வாயே திறக்காம இங்க பாருங்க அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக பேசிட்டு இருக்காங்க. எவ்வளவு பெரிய கொடூரம் நடந்திருக்கு, அது குறித்தெல்லாம் வாய் திறந்து பேசாம அதற்கு ஒரு கண்டனத்தை கூட பதிவு செய்யாம அது எப்படிங்க அந்த விவகாரத்துக்கு எதிராக பேசுற ஒரு தலைவரை இப்படிலாம் பேசுறீங்க?
இது மாதிரிலாம் அவமானப்படுத்துற மாதிரி கேலி கிண்டல் பண்ற மாதிரிலாம் பேசுறீங்க, எப்படி உங்களால மட்டும் இதெல்லாம் முடியுது? ஆனா இவங்களாம் தான் கடந்த காலங்கள்ல, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு முன்னாடி வரைக்கும் தமிழகத்துல சின்ன சின்ன அசம்பாவிதங்கள் நடந்தாலும் அதுக்கு காரணம் அதிமுக தான், அதுக்கு காரணம் இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு எதிராக தமிழகத்துல ஏகப்பட்ட போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள்லாம் பண்ணாங்க. அதுலயும் முக்கியமா ஊபிஸ்கள் என்னென்னலாம் பேசுறாங்க. இப்போ வரைக்கும் பாஜக ஆளுகிற மாநிலங்கள்ல ஏதாச்சும் சின்ன அசம்பாவிதம் நடந்தாலும் அதுக்கு காரணம் ஆர் எஸ் எஸ் தான், அதுக்கு காரணம் பாஜக தான், அதுக்கு காரணம் அமித்ஷா தான், அதுக்கு காரணம் மோடி தான் அப்படிங்கிற மாதிரி கூச்சமே இல்லாம பொய்யா பரப்பிட்டு வருவாங்க. ஆனா தமிழகத்திலே அப்பேற்பட்ட ஒரு கொடூரம் நடந்திருக்கு. இதை பத்தி எல்லாம் பேசாம அது எப்படி இவங்க பாஜக எதிராக பேசுறாங்க? இதுதான் எனக்கு உண்மையிலேயே புரிய மாட்டேங்குது. உங்களுக்கு ஒரு சில ஸ்கிரீன்ஷாட் காட்டுறேன் பாருங்க. நம்முடைய திருமாவளவன் இருக்கார் இல்லையா, அவரு கடந்த காலங்கள்ல போட்ட ஒரு பதிவு பாருங்க. பொள்ளாச்சி பாலியல் கொடூரம் தொடர்பான வழக்கில் ஆளுங்கட்சியை சார்ந்த ஒருவர் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தொடர்புடைய அனைவரையும் கைது செய்ய வேண்டும். ஆளுவோர் தலையீடுகளின்றி சிபிஐ சுதந்திரமாக செயல்பட வேண்டும். குற்றவாளிகளுக்கும் ஆளுங்கட்சிக்கும் உள்ள தொடர்புகளை விசாரிக்க வேண்டும். குற்றவாளிகளுக்கும் ஆளுங்கட்சிக்கும் உள்ள தொடர்புகளை விசாரிக்க வேண்டும். பொள்ளாச்சி விவகாரம் நடக்கும் பொழுது நம்முடைய திருமாவளவன் அவர்கள் இதை மாதிரி எல்லாம் பேசியிருக்காரு. இப்போதைய முதலமைச்சர் அப்போதைய எதிர்கட்சி தலைவராக இருந்த திரு மு க ஸ்டாலின் அவர்கள் போட்ட ஒரு பதிவை காட்டுறேன் பாருங்க. தர்மபுரியில் பதினேழு வயது இளம்பெண் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு உயிரிழந்த கொடூர செய்தியை அறிந்து துயருற்றேன். மனிதம் இப்படியெல்லாம் வக்ரம் அடைந்து வருவது பெரும் வேதனை. இதற்கு காரணமான கயவர்களை உடனே கைது செய்ய வேண்டும். பேய் ஆட்சி செய்தால் பிணந்தின்னும் சாத்திரங்கள் என்பது இதுதானோ அப்படிங்கிற மாதிரி நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அந்த காலகட்டத்துல ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருக்காரு. அது மட்டும் இல்ல, இன்னொரு பதிவும் இருக்கு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல இந்த ஒரு பதிவை நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் போட்டிருக்காரு. சென்னையில் பதிமூன்று வயது சிறுமி சீரழிக்கப்பட்ட கொடுமை கண்டு மனம் பதறுகிறது. சட்டங்கள் சமூகத்தின் தோல்வி இது. பெண்களின் கண்ணியமே நம் நோக்கமாக வேண்டும். திமுக ஆட்சியில் பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை விசாரிக்க தனி நீதிமன்றங்கள் அமைத்து ரகசிய பிரிவும் உருவாக்கப்படும். ரகசிய பிரிவும் உருவாக்கப்படும் அப்படிங்கிற மாதிரிலாம் கடந்த காலங்கள்ல நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு. ஆனா இப்ப பாருங்களேன், இவங்க எல்லாருமே பாருங்களேன், இந்த விவகாரத்தை யாரும் அரசியல் பண்ணாதீங்க, இந்த விவகாரத்தை யாரும் அரசியல் படுத்தாதீங்க, அரசியல் செய்யாதீங்க, தயவு செய்து இதெல்லாம் பெரிய இஷ்யூ ஆக்காதீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாங்க. இதை விட திமுக ஆதரவாளர்கள்னு சொல்லிட்டு இந்த ஊபிஸ்கள் பண்ற அட்டகாசங்கள் இருக்கே, அது கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. அந்த விவகாரத்தை குறித்து பேசுங்கடானா, அதுல சம்பந்தப்பட்டவனுக்கு எதிராக பேசுங்கடானா, இங்க உட்கார்ந்துகிட்டு பாஜக என்னெல்லாம் பண்ணிருக்கு தெரியுமா, பாஜக கட்சியில இருக்கிறவங்க என்னென்னலாம் பண்ணிருக்காங்க தெரியுமா, குஜராத்ல என்ன நடந்திருக்கு தெரியுமா, மணிப்பூர்ல என்ன நடந்திருக்கு தெரியுமா, உத்தரப்பிரதேசத்துல என்ன நடந்திருக்கு தெரியுமா சொல்லிட்டு எங்கெங்கயோ போறானுங்க. ஏண்டா நீங்களா அங்க போயாடா ஓட்டு போட போறீங்க? தமிழகத்துல இப்பேற்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இதை பத்தி பேசுங்கடானா கூச்சமே இல்லாம என்னென்னத்தையோ பேசிட்டு வரீங்க. அதுல ஒரு ஊபி ஒருத்தன் போட்ட பதிவு காட்டுறேன் பாருங்க. முதலில் அந்த பெண் தான் பொறுப்பு. படிக்க போன இடத்தில் இருட்டில் காதலுடன் என்ன வேலை? அந்த பெண் பெற்றோருக்கு செய்த பெரிய துரோகம். காதலித்தால் திருமணம் செய்து கொள்ள வேண்டியது தானே. இரவில் தனியாக இருவரும் இன்னொருத்தன் மிரட்டும் அளவிற்கு என்ன செய்து கொண்டிருந்தார்கள்?
பா, இதை மாதிரியான ஒரு முட்டை இது வரைக்கும் நீங்க பாத்திருக்கீங்க? எவ்வளவு கேவலமா இவன் முட்டு கொடுக்குறான் பாருங்களேன். சத்தியமா சொல்றேன், இவனுங்களாம் மனுஷ ஜென்மங்களே கிடையாது. இவங்க வீட்டுல உடைய பெண்களுக்கு இது மாதிரி நடந்தாலும் இப்படிதான் அமைதியா இருப்பானுங்க போல. இப்போ அண்ணாமலை அவர்கள் பிரஸ் மீட்ல பேசின ஒரு முக்கியமான போர்ஷன் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நீங்களும் இதை பாருங்க.
திமுக என்கின்ற போர்வை இருந்தனால மட்டும்தான் இந்த அக்யூஸ்ட் அந்த பொண்ணு மேல கை வச்சிருக்கான். இது வெரி சிம்பிள். இது மூளை இருக்கக்கூடிய ஆறு அறிவு இருக்கக்கூடிய எந்த மனிதனுக்கும் கூட தெரியும். திமுக கட்சி பொறுப்பு இருக்கு, திமுக அமைச்சர்களோடு இருக்கிறாங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் ஸ்டேஷன்ல என்கொயரி பண்ணல. இதே போல ஒரு குற்றத்தை அவன் செய்திருக்கின்றான். அதே குற்றத்தை இரண்டாவது முறை செய்திருக்கின்றான். இதுக்கு நீங்க அடிச்சீங்க பாருங்க பெல்டி அமைச்சர்கள்லாம். எஃப்ஐஆர் எப்படி சார் லீக் ஆச்சு? இந்தியா முழுவதுமே crime criminal tracking network system C C T N S எல்லா போலீஸ் ஸ்டேஷனும் இணைக்கப்பட்டிருக்கிறது. ஃபைபர் ஆப்டிக் கேபிள்ல டேட்டா என்ட்ரி பண்ண மாஸ்டர் சர்வருக்கு போகும். அது ஒரு கண்ட்ரோல் ரூம் ஒரு எஸ்பி இருக்கார், இன்ஸ்பெக்டர் இருக்கார். எப்படி அந்த எஃப்ஐஆர் வெளியே வந்துச்சு? போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை தவிர அந்த எஃப்ஐஆர் யாரும் வெளியே விட முடியும்? எல்லாமே இன்டர்நெட் புரோட்டோகால் ப்ரொடெக்டட். அவ்வளவு ஈஸியா ஹேக் பண்ண முடியாது சிஸ்டத்தை. அது ஒரு எஃப்ஐஆர் சார்? ஒரு படிக்காத எழுதுனா கூட ஒழுக்கமா ஒரு எஃப்ஐஆர் எழுதுவோம். அதுல குற்றம் செஞ்சது அந்த பொண்ணா, குற்றம் செஞ்சு செஞ்சது இந்த அயோக்கியனானே சந்தேகமா இருக்கு. ஏதோ பொண்ணு குற்றம் செஞ்ச மாதிரி எஃப்ஐஆர் எழுதிருக்கீங்க. அதையெல்லாம் படிச்சா ரத்தம் கொதிக்குது. நான் என்னுடைய காதலனோடு நான் போனேன், ஒதுக்குப்புறமாக ஒதுங்கி இருந்தேன், என் காதலனுக்கு நான் கிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இதெல்லாம் ஒரு எஃப்ஐஆர் சார்? காக்கி சட்டையை போட்டுட்டு அந்த ஸ்டேஷன்ல ஒருத்தவங்க எஃப்ஐஆர் இருக்கீங்களே, வெக்கமா இல்லையா உங்களுக்கு? வெக்கமா இல்லையா? குற்றம் நடந்தது அந்த பெண்ணுக்கு. அந்த எஃப்ஐஆர் படிச்சு அந்த எஃப்ஐஆர் கோர்ட்ல நிக்குமா சார்? ஆனா ஆயிரக்கணக்கில் எஃப்ஐஆர் எழுதி இருக்கு, ஆனா கோர்ட்ல நிக்குமா? அந்த பொண்ணு ஏதோ தன்னுடைய காதலனோடு பிரைவேட்டா ஒரு மொமெண்ட் ஸ்பெண்ட் பண்ணதாகவும் கிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்ததாகவும் இவன் புதர் மறைவிலிருந்து வெளியே வந்து புகைப்படத்தை எடுத்து மிரட்டி, என்ன சார் என்ன இதான் ஒரு எஃப்ஐஆர் டிராஃப்டிங்கா? அந்த எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் லீக் பண்ணிருக்கீங்களா சார்? பொண்ணு பேரு, மொபைல் நம்பர், அப்பா பேரு, ஊரு. வெக்க பண்ணு, வெக்க பண்ணு. திமுக யாராவது மரியாதை இருந்தா வெக்க பண்ணியா நீங்களா? வெக்கப்படணும். பொண்ணு ஊரு, அப்பா, அந்த என்ன அந்த பொண்ணு குடும்பத்தை நாசம் பண்ணிட்டீங்க. ஏழு தலைமுறைக்கு ஒரு ஒரு அடையாள ஒரு இதை கொடுத்துருக்கீங்களா? கருப்பு புள்ளியை கொடுத்துருக்கீங்களா? மனுஷங்களா நீங்களா? அதுக்கு அமைச்சர் கேள்வி கேட்கிறா, மூணு மாசம் தமிழ்நாடு அமைதி பூங்காவா இருந்துச்சாமா, இந்த அண்ணாமலை திரும்பி வந்தானாமா மறுபடியும் கலவரம் வெடிச்சு. வெக்க பண்ணியா நீங்களா மினிஸ்டர் இருக்கிற? வெக்க பண்ண. இந்த ஒரு கட்சி பொறுப்புல இருக்கிறனால மரியாதையா பேசிட்டு இருக்கு. ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் இந்த வெங்காய பொறுப்புல இருக்கிறார், அதனால மரியாதையா பேசணும்னு சொல்லி கொடுத்தாலும் மரியாதை கொடுத்து கொடுக்கலாம் பேசிட்டு இருக்கு. வீதிக்கு தனி மனிதனா வந்தா வேற மாதிரி இருக்கும். நான் பேசுறது பிரதமர் மோடி அவர் ரிஃப்ளெக்ட் பண்ணுறதுக்காக ரொம்ப அமைதியா நாகரிகமா பேசிட்டு இருக்கேன். வெக்கப்படும், வெக்கப்படும். திமுக இருந்தா நான் சொல்லையா, திமுக பொறுப்புல அவன் இருந்தனாலதான் போலீஸ் ஸ்டேஷன் செக் பண்ணல. அவன போலீஸ் ஸ்டேஷன்ல செக் பண்ணாதனாலதான் அவன் தைரியமா வெளியே வந்தான்.
அண்ணாமலை அவர்கள் ஒரு பதினாலு நிமிஷம் பேசியிருப்பார். பதினாலு நிமிஷம் அந்த பிரஸ் மீட் ஒரு ஹாஃப் அன் அவர் இருக்கும். பட் அண்ணாமலை அவர்கள் இந்த ஒரு விவகாரத்தை குறித்து ஒரு பதினாலு நிமிஷம் பேசியிருப்பாரு.
பதினாலு நிமிஷமும் அப்படி பேசிருப்பாரு, ருத்ர தாண்டவமே ஆடிருப்பாரு. இது வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் இவ்வளவு கோவமா எந்த ஒரு பிரஸ் மீட்ல பேசினதே கிடையாது. கீச்சு தொங்க விட்டுருப்பாரு. நடுவுல வேற ஒரு நாலஞ்சு வாட்டி கெட்ட வார்த்தை வேற பேசியிருப்பாரு. வெங்காயம் அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தையை வேற அஞ்சாறு தடவை யூஸ் பண்ணியிருப்பாரு. இவ்வளோ கோவமா அண்ணாமலை அவர்கள் பேசி இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. ஆனா வெடிச்சு தள்ளிட்டாருங்க, தௌசண்ட் வாலா பட்டாசு மாதிரி வெடிச்சு தள்ளிட்டாரு. இந்த பதினாலு நிமிஷம் வீடியோ எப்படி தெரியுமா இருக்கும்? ஒரு சாமானிய மனிதனுக்கு இது மாதிரியான விஷயங்கள் பார்க்கும்போது ஒரு கோவம் வரும் பாருங்க, ஒரு கோவம் வரும் இல்லையா? அது வெளிக்காட்ட முடியாம தனக்குள்ளேயே அப்படியே புதைச்சி வச்சுப்பான் பாத்தீங்களா? அந்த ஒரு கோவம் வெடிக்கும் போது எப்படி இருக்குமோ அதை மாதிரிதான் அண்ணாமலையுடைய இந்த ஒரு ஸ்பீச்சே இருக்கும். இந்த வீடியோல அண்ணாமலை அவர்கள் எஃப்ஐஆர் லீக் ஆனது குறித்து பேசியிருப்பாரு. அந்த எஃப்ஐஆர் லீக் குறித்து காவல் ஆணையர் அருண் அப்படிங்கிறவர் பாத்தீங்கன்னா தமிழக காவல்துறை சார்பாக அவர் ஒரு சில கிளாரிபிகேஷன்லாம் கொடுத்திருக்காரு. அதை பாருங்க. எஃப்ஐஆர் லீக் ஆனது எப்படி? போக்சோ வழக்கு பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் முதல் தகவல் அறிக்கை இணையத்தில் பதிவு செய்த உடன் லாக் ஆக்கிவிடும் என்பது நடைமுறை. இப்போது தொழில்நுட்ப கோளாறு காரணமாக லாக் ஆவதில் தாமதம் ஆகியுள்ளது. இந்த இடைப்பட்ட நேரத்தில் முதல் தகவல் அறிக்கை பதிவிறக்கம் செய்யப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட தரப்புக்கும் முதல் தகவல் அறிக்கை நகல் வழங்க வேண்டியது கட்டாயம். முதல் தகவல் அறிக்கையை யார் வெளியிட்டார்கள் என்பதை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்கப்படும். முதல் தகவல் அறிக்கையில் அடையாளங்களை மறைப்பது இல்லை அப்படின்ற மாதிரி நம்முடைய காவல் ஆணையர் திரு அருண் அவர்கள் இப்படி ஒரு எக்ஸ்பிளனேஷனை கொடுத்திருக்காரு. இந்த ஒரு விவகாரம் அடங்குறதுக்குள்ள, இந்த ஒரு கொடூரமான விவகாரம் அடங்குறதுக்குள்ள இன்னொரு விவகாரமானது நடந்திருக்கு. ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு கொடூரம் ஒண்ணு நடந்திருக்கு. அது குறித்து தமிழக பாஜகவை சேர்ந்த வானந்தி மேடம் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு பெரிய ட்வீட்டாவே போட்டிருக்காங்க. அந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த ட்வீட்டை மட்டும் போடுறேன் பாருங்க. ஆவுடையார் கோவில் அரசு மருத்துவமனை செவிலியரை நிர்வாணமாக வீடியோ எடுத்து பத்து லட்சம் ரூபாய் கேட்டு மிரட்டியுள்ளார் அறிவாலயத்தின் புதுக்கோட்டை மாவட்ட சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் திரு ரா பாரதி ராஜா. இது குறித்து ஆவுடையார் கோவில் காவல் நிலையத்திலும் புதுக்கோட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடமும் புகார் அளித்து எட்டு நாட்கள் ஆகியும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காததால் கடந்த டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி தற்கொலை முயற்சி மேற்கொண்டு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் பாதிக்கப்பட்ட செவிலியர். கட்சி பேதத்தை தாண்டி ஒரு சக பெண்ணாய் முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களிடம் சில கேள்விகள். திமுகவின் கட்சி பொதுக்கூட்டத்தில் பெண் காவலரிடம் அத்துமீறி நடந்து கொண்டது, தஞ்சாவூரில் இளம் பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்தது, அண்ணா பல்கலைக்கழக மாணவியை வன்கொடுமை செய்தது, செவிலியரை மிரட்டியது என தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் ஈடுபட்டு வருவோர் பலரும் திமுகவினராக இருப்பது ஏன்? தனக்கு நேர்ந்த கொடுமை குறித்து புகார் அளிக்க பல அபலை பெண்கள் தயங்கும் நிலையில் புகார் அளித்த பெண்ணின் விவரங்களை பொதுவெளியில் விடுவது, புகார் அளித்து பல நாட்களாக நடவடிக்கை எடுக்காதது என பாதிக்கப்பட்ட பெண்களை மேலும் மேலும் வதைப்பது ஏன்? குற்ற செயல்களில் ஈடுபடும் திமுகவினரை காப்பாற்றுவதில் இருக்கும் தங்களின் அரசின் கவனம் பாதிக்கப்பட்ட பெண்களை நோக்கி காட்டப்படாதது ஏன்? தங்களது ஆட்சியில் அறிவாலயத்தின் மானத்தை விட பெண்களின் பாதுகாப்பு என்று முக்கியத்துவம் பெறும் தங்களது அரசின் நடவடிக்கை இன்மையாலும் தங்கள் கட்சியினர் குற்ற நடவடிக்கைகளாலும் பாதிக்கப்படும் பெண்களை கண்டு தங்கள் பொறுப்பை உணருங்கள். இனியாவது தங்கள் கட்சியினரின் ஒழுங்கற்ற நடவடிக்கைகளை தடுத்து பெண்களுக்கான பாதுகாப்பான சமூகத்தை உருவாக்குங்கள் அப்படிங்கிற மாதிரி வானதி மேடம் கடுமையாவே சாடியிருக்காங்க. அவங்க ஒரு வீடியோவும் போட்டிருந்தாங்க. அந்த செவிலியரை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போற மாதிரி ஒரு வீடியோவும் போட்டிருந்தாங்க. இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் அடங்குறதுக்குள்ள இன்னொரு புது விவகாரம் பூதாகாரமா வெடிச்சிருக்கு. இதுல சம்பந்தப்பட்டதும் திமுக காரரா தான் இருக்காரு. ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு. அதை பார்த்துட்டு இந்த வழியை நம்ம முடிச்சலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. அடுத்த சர்ச்சையில் காங்கிரஸ். கர்நாடகா மாநிலம் பெலகாவியில் காங்கிரஸ் செயற்குழு கூட்டத்திற்காக வைக்கப்பட்ட பேனரில் தவறான இந்திய வரைபடம், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மற்றும் சீனா ஆக்கிரமிப்பில் இருக்கும் அக்சாய் சீன் பகுதிகள் அந்த வரைபடத்தில் இல்லாததால் சர்ச்சை. இந்த காங்கிரஸுக்கு எதிரி வேற யாரும் கிடையாது, காங்கிரஸ்காரங்க தான். அடுத்ததாக இதை பாருங்க. எந்த கொம்பனாலும் எச் ராஜா ஆவேச பதிவு, எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி என்கிறார் தமிழக முதல்வர் அவர்கள். தமிழகத்தில் நீதிமன்ற வளாகங்களில் படுகொலை நிகழ்வதும், பள்ளி வளாகங்களில் ஆசிரியர் மீது மாணவர்கள் தாக்குதல் நடத்துவதும், பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி மீது பாலியல் வன்கொடுமை அரங்கேறுவதும், தமிழகத்தில் போதைப் பொருள் கலாச்சாரம் பரவலாக்கப்பட்டு வருவதும் தான் திராவிட மாடல் ஆட்சியில் தமிழக மக்களுக்கு நிம்மதி போச்சு அப்படிங்கிற மாதிரி எச் ராஜா அவர்கள் அவருடைய பங்குக்கு திமுக போட்டு பொளந்திருக்காரு. கடைசியாக இந்த நியூஸ் கட்ட பாருங்க. குற்றவாளி குறித்து குழப்பம், அடையாளம் தெரியாத நபர்கள் தன்னையும் ஆண் நண்பரையும் மிரட்டியதாக பாதிக்கப்பட்ட பெண் போலீசில் புகார் அளித்து உள்ளார் என அண்ணா பல்கலைக்கழக பதிவாளர் வெளியிட்ட அறிக்கையில் கூறியுள்ளார். மாணவியை மர்ம நபர்கள் இருவர் பாலியல் வன்கொடுமை செய்ததாக ஆரம்பத்தில் தகவல் வெளியானது. ஆனால் போலீசாரோ தற்போது கைது செய்யப்பட்டுள்ள ஞானசேகரன் மட்டும் இக்குற்ற செயலில் ஈடுபட்டதாகவும் வேறு நபருக்கு தொடர்பு இல்லை என்றும் கூறுகின்றனர். இதனால் குற்றவாளிகள் இருவரா அல்லது ஒருவரா என குழப்பம் தொடர்கிறது. இதுல சார் அப்படிங்கிற ஒரு விஷயமும் பாத்தீங்கன்னா பரவலா பேசப்பட்டு வந்துட்டு இருந்தது. யார் அந்த சாரு, யார் அந்த சாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. இதுக்கு காவல்துறை தரப்புல இருந்து என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, இது மாதிரி சாருன்னு சொல்லி அந்த பொண்ணை பயன்படுத்திருக்கான், மத்தபடி அந்த விவகாரத்துல சம்பந்தப்பட்டது ஞானசேகரன் அப்படிங்கிறவன் மட்டும்தான், இன்னொருத்தவங்க எல்லாம் யாரும் கிடையாது, அந்த ஞானசேகரன் மட்டும்தான் இதுல சம்பந்தப்பட்டிருக்கான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த காவல்துறை சார்பாக சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் ஃபர்ஸ்ட் ரெண்டு பேர் சொல்லியிருந்தாங்க, இப்போ ஒருத்தவங்கன்னு சொல்றாங்க. இந்த விவகாரத்துல ஒரே குழப்பமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இது மாதிரி செய்திகள் எல்லாம் போடுறாங்க. ஸோ அதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திரன் இருக்கும். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.